சாரி, ஏசாயா வந்தாரு, எசேக்கியா உபசரிக்கிறாரு, எல்லாம் செய்கிறார். ஆனா தனி ஜெபம் எசேக்கியா வீட்ல, அதுதான் அங்கே beauty. Caption is that Hezekiah never depended upon Isaiah's prayer, depended upon the revelation of Isaiah, the prophet. But he prayed for himself and he prayed by himself. Never dependent on another, never be a dependent on somebody's prayer or proxy prayers. You please pray and deal your issues by yourself, but you can take the guidance or the revelation from a prophet. அவ்வளோதான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆவிக்குரிய இடைவெளி இதுதான் நான் சொன்னேன். ஐயா எங்களுக்காக ஜெபிங்க சொல்லலாம், தப்பு இல்லை. அது ஒரு ஸ்டேஜ். இங்கே தெரிஞ்சிருச்சு விஷயம், மேட்டர் தெரிஞ்சிருச்சு. இனி நம்ம நம்ம வழியில் அதை பார்க்கணும். எப்படி பார்க்கணும்? சர்வ வல்லவர் அவர் தான். அவர் இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. இந்த மனுஷன் மன உத்தமாக வாழ்ந்து அதை எடுத்து சொல்கிறான், ஆண்டவரே நான் மன உத்தமாக வாழ்ந்தேன். இப்போ சில பேரெல்லாம் புதுசாக ரட்சிக்கப்பட்டவங்க இதை சொல்ல முடியுமா? பொதுவாக வேணா சொல்லலாம், எவனோ பாவம் பண்ணுறான் நான் அவ்வளோ பண்ணலன்னு சொல்லலாம். அதிலே நம்ம ஃபெயில் ஆகிடுவோம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. புதிய சிருஷ்டியின் ரகசியம், ஆண்டவர் நீர் அதை காத்து கொள்ளுவீர். ஆனால் புதிய சிருஷ்டி டேமேஜ் ஆகாத பார்த்துக்கணும். புதிய சிருஷ்டியினுடைய அந்த அனுபவம் மாசுபடாத பார்த்துக்கணும். நீங்க புதிய சிருஷ்டியை மட்டும் காத்துக்கொள்ளுங்க. கர்த்தருக்கு உங்க உங்களுக்கு உள்ள அனைத்தையும் கர்த்தர் காலி காத்துக்கொள்ளுவார், வேலையடித்து பார்ப்பார். யோபுக்கு பெரிய சொத்துக்கள் இருந்தது, எத்தனையோ எண்ணிக்கைகளுக்கு அடங்காத காரியங்கள்லாம் இருந்துச்சு. சுதந்திரங்கள் சொல்றேன், பிள்ளைகளை எண்ணிடலாம். என்ன அவன் லேண்டில் இருக்கிற மண்ணை என்ன முடியுமா? அவன் மரத்தில் இருக்கிற பழத்தை என்ன முடியுமா? ஓரளவுக்கு குத்து மதிப்பாக சொல்லலாம், ஆயிரம் தேங்காய் காய்க்கும், ரெண்டாயிரம் மாங்காய் காய்க்கும். மேலே இருந்துச்சுன்னா தோட்டக்காரனுக்கு லாபமா சொல்கிறேன். அவ்வளோ எண்ணிக்கை கடங்காத ஆசீர்வாதங்கள். இதெல்லாம் யார் காக்க முடியும்? நம்ம ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் கட்டிட்டு யாருக்கு கொடுக்குறதுன்னு தெரியாமல் முடிச்சுன்னு இருப்போம். அதுக்கே ஆயிரம் சண்டை இருக்கும் வீட்டுக்குள்ள நடைமுறை. ஏன்னா நம்ம வந்து கர்த்தரை வேற மாதிரி பார்க்குறோம். கர்த்தர் நம்ம எப்படி பார்க்கணும்னு சொல்லி தெரிஞ்சிருக்கார், நம்ம அதை உணர்றதில்லை. வேலை அடைத்து கர்த்தர் பாதுகாக்கணும். அந்த புருஷனா இருக்கட்டும், அந்த பெண்ஜாதியா இருக்கட்டும், அந்த பிள்ளைங்களா இருக்கட்டும், கர்த்தர் தான் வேலை எடுத்து பாதுகாப்பார். நான் பின்னாடியே சிசிடிவி கேமரா வச்சுன்னு போனாலும் அதில் ஒரு ஃப்ராடு பண்ணேன் என் புள்ள. நீங்கள் விரட்ட விரட்ட ஓடுறவன் பின்னாடியே நம்ம போகணும். அவன் ஓட விட்டுட்டீங்கன்னா அவன் பின்னாடி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடுறவனுக்கு ஆயிரம் வழி இருக்கும், விரட்டுறவனுக்கு அவன் பின்னாடியே தான் போகணும். நம்ம தேவையா? இது கிறிஸ்துக்குள்ளே ஓடுற ஓட்டம் இல்லை. ஸ்பையிங், சஸ்பெக்டிங் அதர்ஸ், இதெல்லாம் புது சிருஷ்டியை கரைப்பட்டிரும். ஒரே விசுவாசம், என் தேவனாய் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். பொன்னையும் பார்த்துக் கொள்வார், பொஞ்சாதியும் பார்த்துக் கொள்வார், மண்ணையும் பார்த்துக் கொள்வார், பெண்ணையும் பார்த்துக் கொள்வார், பொன்னையும் பார்த்துக் கொள்வார், வெள்ளியும் பார்த்துக் கொள்வார், அசையும் அசையா சொத்து எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆனால் என்னுடைய ஜீவத்தை நான் காத்துக்கொள்ள தவறினால் முடிந்தது என் கதை. ரட்சிக்கப்பட்ட பிறகு சொல்றேன், உன் ஜீவியத்தை காத்துக்கொள்ள தெரியணும்.
காத்துக்கொள்ள தெரியணும். இது மனசுல ஆழமா எழுதி வச்சுக்கணும். நான் I need to safeguard my salvation. I need to safeguard my godliness. I need to safeguard my Holy Spirit anointing. I need to safeguard my grace. Grace is not for granted, it is conditional. Many think that uh, grace is unconditional. Of course, it's unconditional for salvation. And after that, grace demands obedience in our life. Please make sure this. Don't take grace for granted. Grace has its own effects and powers in our life. கிருபை நீங்க சாதாரணமாக எடுத்து அடை போட்டுறாதீங்க. கிருபை பெற்றவளே நீ பாக்கியவதி. நடுங்கண்ணா அந்த பொம்பளை, அந்த அம்மா. ஏன் தெரியும்யா விஷயம்? கிருபை வந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை நம்ம கிட்ட இல்லை, அவர் சொல்றபடி தான் நடக்கணும். நீங்க கிருபை மேல பழிய போட்டு இஷ்டப்படி ஜீவன் பண்ணி கொண்டிருக்கோம். அதனால சத்தியத்துக்குள்ளே வரல. நிறைய பேர் இன்னைக்கு சமாதி ஆயாச்சு. கிறிஸ்துக்குள்ளே சொல்றேன். இன்னைக்கு அந்நியன் வரான், ஜீவன் போகுதுன்ற பயம். ரெண்டாவது நாடு போகுது, ஜனங்க அடிமையாயிடுவாங்க. எவ்வளோ கிரிட்டிக்கலான்னு இருக்கு. வயது சரீரத்தில் வியாதி வேற வந்துருச்சு. தேவனோட வார்த்தை வருகிறது. தேவனுடைய வார்த்தை பாருங்க, நீங்க எந்த அளவுக்கு உ- உத்தமமா இருப்பீர்கள் என்றால், ஒரு விசுவாசியா இருப்பீர்கள் என்றால், விசுவாசத்துல உங்களுக்கு உத்தமம் கர்த்தருடைய வார்த்தையின்படி இருக்கும் என்றால், உங்களுடைய நடைகள் உறுதியாக இருக்கும் என்றால், தேவனுடைய ஒரு வார்த்தை பத்து பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். தேவன் வாயிலிருந்து புறப்படுகிற ஒரே வார்த்தை உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும், பல ஆண்டு பிரச்சனைகளையும் ஒரே நாளிலே தீர்த்து வைக்கும். இதுதான் கர்த்தருடைய வார்த்தை. அந்த வார்த்தையை எசே ஏசாயா மூலியம் வரல, மா- மூ- மூளை வந்துச்சு. ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு பிரயாசப்பட்டது எசேக்கியா. ஏசாயா ஜெபித்து வரல. ஏசாயா உரைக்கப்பட வேண்டும் என்று கட்டளை பெற்று வந்து உரைத்து விட்டு போகிறார். மறுபடியும் போகிறார். மறுபடியும் அந்த கட்டளை பெற்று கொண்டு வந்து இந்த நல்ல வார்த்தையை உரைத்து விட்டு போகிறார். நடுவில் நடந்தது என்ன? ஏசாயா was in rest. Isaiah was in rest. He committed, he finished his commitment with the Lord, prophesied what he wanted to prophesy to King Hezekiah. Then he went back. This man Hezekiah, the King Hezekiah, intervened with the Lord, shook the heart of the Lord by his steadfast faith and prayer and practice. Practice. Then again, Isaiah was sent by Lord to King Hezekiah. King Hezekiah never influ- used his influence to bring back Isaiah back and intercede for him. இப்போ நம்ம என்ன செய்வோம்? போயிட்டார் பாரு, பாஸ்டர் கூப்பிடு, பாஸ்டர் கூப்பிடு. நாளைக்கு போகிறேன்னா நைட் வரைக்கும் கூட இருந்தாலாவது பரலோகம் கிடைக்கும் இல்லையா? அந்த பாஸ்டரை கூப்பிட விடாதீங்க, அந்த தீர்க்கதரிசியை கூப்பிடுங்க. துன்பப்படுகிற நேரம் இல்லை, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் வளர்ச்சின்னு வரப்போ you need to have an independent access to the Lord, not to the prophet. இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு சுய நான் சொல்லுகிறது உங்களுக்கு சுய மரியாதை அந்த இடத்துல பாதிக்கப்படாது காணப்படணும். நீங்கள் இன்னும் மற்றவர்களை சார்ந்து ஜெபி ஜெபத்திற்கு போவதோ அல்லது ஜெபத்துக்கு கோருவதோ அது அழகல்ல. நீங்கள் எழும்ப வேண்டும், அடுத்த நிலைக்கு போக வேண்டும். நீங்கள் சுமக்காவிட்டால் சிலுவை சுமக்கப்பட முடியாது. உங்கள் சிலுவை சுமக்க வேண்டிய பாடம் முடிகிற வரை கர்த்தருடைய கரம் உங்களை விட்டு விலகாது. அது நன்மைக்கு எதுவாக இருக்கும்னு சொல்ல முடியாது. உங்களை குத்துகிறதும் உங்களை புடமிடுகிறதுமா இருக்கும். பட்டயத்தை வைத்திருக்கிறவெல்லாம் வெற்றி பெறுகிறது இல்லை ஐயா. வே யுத்தத்துக்கு போகிறவனும் வெற்றி பெறுகிறது இல்லை. பட்டயம் நீங்கள் வைத்திருக்கிறதுனால வெற்றி பெறுவீர்கள் என்பதும் அல்ல. ஆகாயத்தில் சிலம்பம் மனுங்களா இருக்கக்கூடாது. சட்டத்தின்படி நீங்கள் சிலம்பம் மண்ணுகளா இருக்கணும். இல்லை இல்லை ஆகாயத்தை காற்றை அடிக்கிறவர்களாய் காணப்படுவீங்க. எப்படி யுத்தங்கள் வருகிறது? இந்த மனுஷன் உத்தம உத்தமனுக்கு ஒரு யுத்தம் வருகிறது. கர்த்தர் என்ன செய்கிறார்? அவனுடைய சரீரத்தையும் கர்த்தர் குணப்படுத்துகிறார். அவனுக்கு ஆயுசு நாட்களையும் கர்த்தர் பூர்ணப்படுத்துகிறார். என்ன தேசத்தையும் கர்த்தர் காத்து கொடுக்கிறார். மூன்று ஆசீர்வாதங்கள் இந்த காலை வேளை நீங்கள் பெற்றுக்கொண்டு போகிறீர்கள். உங்களுக்கு இங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, எது கேஸ் பிரச்சனை எது கார்டியோ பிரச்சனை தெரியாது. எல்லாம் ஒப்பிக்கிற அளவுக்கு இருக்காது. கார்டியோ பிரச்சனை வந்துச்சுன்னா உங்களை தூக்கின்னு போகிறவன் தான் சொல்லுவான் உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு. நீங்களே எல்லாம் ஒப்பிக்கிறீங்களா? அது வந்து கேஸ் பிரச்சனை, வாயை கட்டுறது கிடையாது. சொல்கிறேன், எங்கே வலிக்குது, இங்கேருந்து ஓடுற மாதிரி இருக்குது, இங்கேருந்து ஓடுற மாதிரி இருக்குன்னு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்குன்னு ஒரு தீர்க்கதரிசி புறப்படுவான். உனக்கு உங்கள் மாமியார் மந்திரம் பண்ணிட்டா, நான் அப்பயே நினச்சேன், அப்போ வலி பெயினெல்லாம் போயிடும், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவாங்க. இதை மாதிரியெல்லாம் நம்ம மாயத்தில் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. உங்களுடைய நடைகள் உறுதியாக இருக்கணும். என்னது இவருடைய நடை? அநேகருக்கு இடல் உண்டாக்குற அந்த விக்கிரகத்தை மோசேயின் காலத்திலே நடந்தது, உருவாக்கப்பட்டது. வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பம் அதை உடைத்து நிர்மூலப்படுத்தினார். ஏன்னா புஸ்தகத்தில் வாசிக்கலாம். ஜனங்களுடைய முறுமுறுப்பில கலகத்தை பார்த்து கர்த்தர் வாதை அனுப்புகிறார். எல்லாம் வலு சர்ப்பங்கள், அந்த கொடிய பாம்புகள் எல்லாம் வந்து என்ன செய்கிறது இந்த வனாந்தரத்தில் அவர்களெல்லாம் கட்டி க கடிக்கிறது. அந்த சர்ப்பத்தினுடைய சாபம் போனோம், நாகதோஷம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க என்ன செய்றாங்க, ஒரு வெண்கலத்தில் ஒரு சர்ப்பத்தை உண்டாக்கி உயர்த்தி வை, அதை நோக்கி பார்க்கிறவன் ரட்சிக்கப்படுவான். அதை அப்படியே விட்டுட்டு வந்துட்டாங்க நம்ம ஆளுங்க. வெண்கலமும் போச்சு, சர்ப்பமும் போச்சு, அந்த சிலையும் போச்சு. அதுக்கு பின்னாடி வரவங்களாம் மோசே கட்டினதுன்னு வழிபட ஆரம்பிச்சிட்டான். இது நம்ம டெரிட்டரியில் வருது, எசேக்கியாவுடைய ஆளுகை கீழே வருது. இது பார்த்தாரு மூத்த விசுவாசி, மூத்த தலைவர், மிகப்பெரிய ஒரு பேர் பேர் புகழ் பெற்ற ஒரு தீர்க்கதரிசி அல்லவா மோசே. அவர் வச்ச வெங்கல சர்ப்பத்தெல்லாம் இடிச்சா அரசியலில் நம்மளுக்கு பிரபலியமும் சேர்ந்து போயிடும். புரட்சி பண்ணுறதுன்னா வறட்சி வந்துடும் அரசியல் ரீதியாக. ஆனால் இந்த மனுஷன் அதெல்லாம் பார்க்கல. கர்த்தருக்கு பொல்லாப்பா இருக்கு, அநேகருக்கு இந்த ஆராதனை இடரலா இருக்கு, அதை அடித்து உடச்சி நிர்மூலப்படுத்துறது தப்பு கிடையாது. மாம்ச ரீதியாக சொல்ல, I hope you can understand.
அது வேணாம் ஐயா. அது அது இருந்தால் பத்து பேருக்கு பிரச்சனை. எனக்கு பதவி இருக்குது, எனக்கு அதிகாரம் இருக்குது, எனக்கு செய்யக்கூடிய மனமும் இருக்குது. யார் கேட்டாலும் நான் பதில் சொல்லிக்கிறேன். இடிச்சு ஓடுறா, அடிச்சு ஓடுறா, அடிச்சு ஓடிச்சு. அது கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமாக இருந்தது. இதில் என்ன விசேஷமான காரியம்னா, கர்த்தர் எழுந்தரலாம் சொல்லலை, இதெல்லாம் செய்ப்பான்னு. That's the life with the Lord. If you are really walking in the Lord, walking with the Lord, or walking for the Lord, and you will not be a hindrance for others, you will not be a stumbling block for others, you will not let any stumbling block to be followed by others. You will break the stumbling block. You will take out, take it out the, take it out the root of it, and you will burn it and you will destroy it. Therefore, people will be saved by your works, not by your faith. Faith, works without faith is dead. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது இல்லையா? உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கணும். ஏதாவது செஞ்சிருக்கோமா கர்த்தருக்காக? ஐயா நான் இதை கொடுத்தேன், அதை கொடுத்தேன், தசமாம் காணி கொடுத்தேன், அது இல்லை முக்கியம். இந்த இடத்துல வந்து என்ன செய்யணும் நீங்கள் கர்த்தருக்காக? பிறருடைய எதிர்காலத்திற்கு நம்ம சேர்த்து வைக்கலாம், தப்பு இல்லை. பிள்ளைகளுக்கு இடர் இல்லாத நீங்கள் வாழணும். உங்கள் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு இடர் இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்போ பிள்ளைகள் வாலிப பருவத்தில் வருவாங்க, நடு வயசுல பெ பெற்றோர் இருப்பாங்க, ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்காது. என்ன தப்பு பண்ணாலும் நீங்கள் தப்பு பண்ணால் பிள்ளைங்களுக்கு தெரியும், பிள்ளைங்க தப்பு பண்ணால் பேரண்ட்ஸுக்கு தெரியும். அப்போ ஒரு தவறு நீங்கள் செய்கிறப்போ ஒரு தவறை நீங்கள் கேட்கவும் முடியாது. சர்ச்சு குடும்பம் எல்லாம் ஒன்று தான். நான் ஒரு மாதிரியான வாழ்க்கை வாழ்கிற பொழுது அதே பிரச்சனையை செய்கிற விசுவாசியோடு நான் தோழமை பாராட்டினே தவிர துணிகரமாக நான் அவனை கூப்பிட்டு கண்டிக்க முடியாது. கண்டிக்க முடியாதுன்றதை விட அதை டீல் பண்ணவே மாட்டேன், சிரிச்சின்னு போயிட்டேன், கர்த்தர் பார்த்துக்குவார். அப்பயே தெரியும் நான் பயங்கரமான ஃபோர் டுவெண்ட்டின்னு, எங்கே மாட்டிருக்கார் பாஸ்டர்னு அர்த்தம். இந்த முழக்கம்லாம் இந்த சத்தமெல்லாம் வராது. இது நெசம். தாவீது அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் போய் மாட்டின தொட்டு தான் அப்சலோம் எவ்வளோ கேட்டு பார்த்து கூட அம்னோனை எதுவும் கேட்க முடியல. அம்னோனு அப்சலோமாலே கொலை செய்யப்பட்டான் கடைசியில், கேட்க முடியல. ஆமாம், பத்தே மேட்ரு ஊருக்கே தெரிஞ்சிருக்கு. இவர் வந்து இந்த விஷயத்தை கேட்க போறியா? நீ குடிக்கலையா, நான் குடிக்கலையா, ஏன்டா சிகரெட் பிடிக்கிறேன்னு பிள்ளைய போய் கேட்க முடியுமாப்பா? சொல்லுங்க. ஏன்டா பைபிள் படிக்கலன்னு போய் ஒரு விசுவாசி பிள்ளைய கேட்கலாம். ஏன்னா அப்பா விசுவாசி பைபிள் படிக்கிறார். அடிப்படையாவது கொஞ்சம் நம்மகிட்டே இருக்கணும். இந்த இடத்துல எசேக்கியாவினுடைய ஜீவியம் பரிசுத்த ஜீ தனிப்பட்ட வாழ்க்கையில பார்த்தோம். ஜபத்தில் தனித்திருக்கிறார், யாரையும் சாரல. அந்த வார்த்தை வந்துச்சு உண்மை, அந்த வார்த்தையை வச்சு அவர் ஜெபிக்கிறார். அந்த வார்த்தையை திருப்பி போடுகிற அளவுக்கு ஜெபம் நடக்குது. புதிய சிருஷ்டியின் ஆசீர்வாதம் நல்லா புரிந்து கொள்ளுங்க.